எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W I A S Academy. So T N P S C group four batch ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு both test series and then batch வெறும் தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். Just ninety nine rupees only. So நீங்கள் நைன்டி நைன் வந்து பே பண்ணிட்டு எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனா உடனே உங்களை பேட்சில் ஆட் பண்ணி விட்டுருவாங்க. ரைட்டுங்களா? பேமெண்ட் டீட்டெயில்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஆக்சுவலாக என்ன விஷயம் அப்படின்னா, நாங்கள் தொண்ணூற்றி ஒம்பது ரூபா பேட்ச் போட்டிருந்தோம். ஓகேங்களா? ப்ளஸ் ஒரு கண்டெஸ்ட் மாதிரி வந்து கண்டக்ட் பண்ணோம். அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் வந்து நாங்கள் வந்து கொடுத்துருந்தோம். ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணுற அந்த பத்து பேருக்கு hundred percent free both test series. ஓகேங்களா? டெஸ்ட் சீரிஸ் அந்த பேட்ச் வந்து அவங்களுக்கு வந்து ஃப்ரீ. ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து நம்ம பேட்சில் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற ஒரு நூறு பேருக்கு நாற்பத்தி ஒம்பது ரூபா போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நைன்டி நைன் கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? If suppose already நீங்கள் வந்து அமௌண்ட் கொடுத்து நான் ஃபா ஃபார்ட்டி நைனோ இல்லை நைன்டி நைனோ அமௌண்ட் கொடுத்து நீங்கள் கிட்ட ஜாயின் பண்ணியிருந்தீங்க, நீங்களும் இந்த கண்டெஸ்ட்டில் வந்து பங்கெடுத்து ஃபஸ்ட்டு அந்த பத்து பேருக்குள்ள வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் ரீஃபண்ட். ஓகேங்களா? ஸோ இந்த லிஸ்ட்டில் வந்திருக்க ஃபஸ்ட்டு பத்து பேருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ரீ. அவங்களோட நேமை நான் படிச்சிடுறேன். அவங்களோட வாட்ஸ்அப்போ வாட்ஸ்அப் நம்பரோ மெயிலோ நான் காட்டலை, அவங்களுடைய சேஃப்டி அண்ட் then ப்ரைவசிக்காக. ஃபஸ்ட்டு பத்து பேருக்கு ஃப்ரீ. அதுக்கப்புறம் வர அந்த ஐம்பது பேருக்கு வெறும் நாற்பத்தி மூணு ரூபா பே பண்ணால் போதும். ரைட்டுங்களா? ஸோ நான் பேர் வந்து படிச்சிடுறேன். Sandhya P P Piran K. I think so உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது அந்த ஃபஸ்ட்டு பத்து பேரை மட்டும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கிறோம். ஏன்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கீங்க இல்லைங்களா, நாங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு டேரெக்டாக உங்களுக்கு லிங்கே வந்துடும். உங்களுக்கு அட்மின்ட்ட சொல்லியிருக்கேன் நான். டேரெக்டாக லிங்க் அட்மின் அனு அனுப்பிச்சிடுவார் உங்களுக்கு, நீங்கள் ஆட் ஆகிக்கலாம். ரைட்டுங்களா? அதாவது எல்லாம் வெளிப்படைத்தன்மை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதெல்லாம் காட்டிகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து சந்தியா பி, நெக்ஸ்ட்டு வந்து பிரன் கே. ஒரே நிமிஷங்க. Okay, so Sandhya P, Piran K, Rajalakshmi R, Shamlin, Shafrin Shah, Prasanna, Ishiya, Jeeva S, Shen Shenbagapriya P, அதுக்கப்புறம் கவிப்ரியா ஜி. ஓகேங்களா? So one two three four five six seven eight nine ten. Okay, done. ஓகேங்களா? ஓகே ஓகே ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு ஐம்பது பேருக்கு வந்து நீங்கள் நாற்பத்தி மூணு கட்டினா போதும். அந்த நேமும் நான் வாசிச்சிடுறேன். Savitha Ayyappan, so Chandru A, Priya, Mohammed Javed S, Dharmaraju C, Divya K, Sundari, Kalidas K, Sivakumar N, Mohammed, Prathismari, Dharmaraj C, Vinodhini M, Madhesh, Priya S. அதாவது ரெண்டு தடவை நேம் ரெஜிஸ்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். தர்மராஜ் சி. ஓகே, அப்போ நம்ம இன்னொரு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Vinodhini M, Madhesh, Priya S, Balaji Loganathan S, Lavanya, Abhinaya N, Vinodhini, Ishiya, ஆல்ரெடி இஷான் ஒன்று பார்த்த மாதிரி இருக்குது. Okay, so Meena A, Gayathri, Nandini S, John Britto, Vasukitti, R Mohanapriya, Hemalatha, Kavya M, Dharmaraj C. திரும்பி தர்மராஜ் சின்னு வந்திருக்குங்க. சரி, Dhanmathi, Abhisheka, G Vijayalakshmi, Rajkumar S, Shanmuga Sundar, Tamil Prabha S, Aravindraj S, Rajeswari M, Ammu G, Sivaraman, Vasukitti, Bhavadharani D, Mathiyazhagan, and then Sureshkumar, and then ராகுல் R, and then S Navaneetha Krishnan நினைக்கிறேன். Okay, Raja Vidya Rajavidya, Bharath D, Sivasankari K, Murugeswari, Divya, Suri Surya Prakash. Okay, எழுபது வரைக்கும் போட்டுடலாம். ஓகேங்களா? K Aishwarya, Kinsey Maria A, Mahalakshmi, Sarika, Sumathi G, V Arun. ஓகேங்களா? ஸோ எழுபது வரைக்கும் போட்டால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஓரளவுக்கு. ஓகேங்களா? ஸோ ஓகேங்களா, இவங்கெல்லாம் நாற்பத்தி மூணு ரூபா பே பண்ணால் போதும். ஓகேங்களா? ஸோ ரிமைனிங் இருக்கிறவங்க நைன்டி நைன் பே பண்ணிக்கோங்க. Okay, so thank you. So payment link கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டீட்டெயில்ஸ் லிஸ்ட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. எதுனாலும் எந்த டவுட் இருந்தாலும் கேளுங்க, பார்த்துக்கலாம். Thank you. ஆக்சுவலாக ஒன்றுன்னு இருக்குல்லங்க, இது வந்து நேம். ஸோ டூ அப்படிங்கிறது வந்து சந்தியா, ஸோ த்ரீ அப்படிங்கிறது பிறன். ஸோ நான் நினச்சேன் ஏன்னா ஒன் அப்படிங்கிறது நேம் மிஸ் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி நான் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தேன். பட் அதுதான். ஸோ வந்து அப்போ டூலேருந்து கணக்கு பார்க்கும் பொழுது பதினோரு வரைக்கும், அதாவது ரெஸ்பெக்டிவ் கவிப்ரியா ஜி அவர்கள் வரைக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்லேருந்து வராங்க. ஸோ கிருத்திகா பிரபா. ஓகேங்களா? So Kiruthika Prabha, I think so இவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுத்துடலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ரீயாக கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அது வந்து அந்த வழி எனக்கு தெரியும். ஓகேங்களா? ச்சே, ஒரு மார்க்கில் மிஸ் ஆயிடுச்சே அப்படின்வாங்க, அந்த வழி எனக்கு தெரியும். அதனால் கிட்ட வந்துட்டாங்க. என்ன யாராச்சும் ஒருத்தங்க இல் ரெஜிஸ்டர் பண்ணாமல் இருந்தால் கூட டக்குன்னு கிருத்திகா வந்திருப்பாங்க. என்ன ஒரு ரெண்டு பேர் பண்ணாமல் இருந்தால் பிரபா வந்திருப்பாங்க. அதனால் அவங்க வந்து ரெண்டு பேருக்கு அப்படியே நம்ம வந்து கொடுத்துடலாம். ஸோ பிரபா வரைக்கும் கொடுத்துடலாம். நீங்கள் அதாவது அட்மின்ட்டு சொல்லியாச்சு, அவங்க டேரெக்டாக வாட்ஸ்அப் அனுப்பிச்சிடுவாங்க லிங்க்கு. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் எங்களை வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். So WhatsApp number eight double seven eight nine six three six three zero. ஆனால் இதெல்லாமே ரொம்ப பெரிய விஷயம். இதுவுமே ஒரு விஷயம் தானேங்க. ஆயிரம் பேர் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க, டப்புன்னு சொல்லி நம்ம ஃபஸ்ட்டு பத்து பேரில் வந்துடும். சூப்பர் தானே? ஓகே, பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இதுவுமே ஒரு இதுதான், பார்த்துக்கலாம். பட் வந்து இது வந்து எனக்கு வரல அப்படின்னு யாரும் ஃபீல் பண்ண வேணாம். இது வந்து ஆக்சுவலாக நான் வந்து இது மாதிரி ஒரு கண்டெஸ்ட் நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதே இந்த வீடியோ நடக்கிறதுக்கு ஒரு பத்து இருபது இருபதாயிரம் மணி நேரம் வச்சுக்கோங்களேன், அரை மணி அரை மணி நேரம் இருக்கும், அவ்வளோதான் அவ்வளோதான். ஒரு சில பேர் பார்க்காம இருந்திருக்கலாம். இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நாற்பத்தி ஒம்பது ரூபா தானே அப்படிங்கிற மாதிரி. இப்போ நெக்ஸ்ட்டு வர ஒரு ஐம்பது பேருக்கு நாற்பத்தி ஒம்பது ரூபா. அதுவுமே நான் அந்த நேம்ஸும் நான் வந்து காட்டிடுறேன் உங்களுக்கு.
ஸோ பார்த்துக்கோங்க. சவிதா ஐயப்பன், சந்துரு ஏ, முகமது ஜாவித், அதாவது பதினாலுலேருந்து நம்ம வரணும். ஓகேங்களா? இந்த இடத்துல பதினாலுலேருந்து வரோம். ஓகேங்களா? அப்போ வந்து பதினாலு தான் நமக்கு வந்து ஒன் அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு ஐம்பது பேருக்கு வந்து நீங்கள் நாற்பத்தி மூணு கட்டினா போதும். அந்த நேமும் நான் வாசிச்சிடுறேன். Savitha Ayyappan, so Chandru A, Priya, Mohammed Javeed S, Dharmaraju C, Divya K, Sundari, Kalidas K, Sivakumar N, Mohammed Prathismari, Dharmaraj C, Vinodhini M, Madhesh, Priya S. அதாவது ரெண்டு தடவை நேம் ரெஜிஸ்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். தர்மராஜ் சி. ஓகே, அப்போ நம்ம இன்னொரு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Vinodhini M, Madhesh, Priya S, Balaji Loganathan S, Lavanya, Abhinaya N, Vinodhini, Ishiya. Already இஷியான்னு ஒன்று பார்த்த மாதிரி இருக்குது. Okay, so Meena A, Gayathri, Nandini S, John Britto, Vasukitti, R Mohanapriya, Hemalatha, Kavya M, Dharmaraj C. திரும்பி தர்மராஜ் சின்னு வந்திருக்குங்க. சரி, Dhanmathi, Abhisheka, G Vijayalakshmi, Rajkumar S, Shanmuga Sundar, Tamil Prabha S, Aravindraj S, Rajeswari M, Ammu G, Sivaraman, Vasukitti, Bhavadharani D, Mathi Azhagan, and then Sureshkumar, and then ராகுல் R, and then S Navaneetha Krishnan நினைக்கிறேன். Okay, Raja Vidya, Rajavidya, Bharath D, Sivasankari K, Murugeswari, Divya, Suri Surya Prakash. Okay, எழுபது வரைக்கும் போட்டுடலாம். ஓகேங்களா? K Aishwarya, Kinsey Maria A, Mahalakshmi, Sarika, Sumathi G, V Arun. ஓகேங்களா? ஸோ எழுபது வரைக்கும் போட்டால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஓரளவுக்கு. ஓகேங்களா? ஸோ ஓகேங்களா, இவங்கெல்லாம் நாற்பத்தி மூணு ரூபா பே பண்ணால் போதும். ஓகேங்களா? ஸோ ரிமைனிங் இருக்கிறவங்க நைன்டி நைன் பே பண்ணிக்கோங்க. Okay, so thank you. So payment link கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டீட்டெயில்ஸ் லிஸ்ட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. எதுனாலும் எந்த டவுட் இருந்தாலும் கேளுங்க, பார்த்துக்கலாம். Thank you.